மாநில ஜூனியர் கேர்ள்ஸ் போட்டியை நடத்தி கொடுத்த மதிப்புக்குரிய அண்ணன் மிஸ்டர் விக்ரம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். Mister Vikram state championship junior போட்டியை மிக அற்புதமாக நடத்தி கொடுத்த அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற மிஸ்டர் விக்ரம், இணை செயலாளர், தமிழக அமைச்சர் கபடி கழகம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அவருக்கும், திரு செந்தில்குமார், இணை செயலாளர், தமிழக அமைச்சர் கபடி கழகத்தைச் சேர்ந்த அவருக்கும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
Knock out match.
இப்பொழுது நடைபெறும் போட்டியானது A to Z Alathangarai, தமிழகத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்றான A to Z Alathangarai அணிக்கும் அதனை எதிர்த்து விளையாட ராகவேந்திரா எச் செட்டிப்பள்ளி அணியும் நடைபெற இருக்கிறது.
ஒரே இதுதான் இது மெமரி கார்டு. ஒன்னே போதுமா? ரெண்டு.
Kumar sir.
One bonus point goes to A to Z Alathangarai. முதல் புள்ளியை போனஸ் புள்ளியாக பெற்றிருக்கிறது A to Z Alathangarai.
அருமையான பிடி, அருமை அருமை.
தமிழகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கின்ற அணி அலத்தங்கரை அனைத்து போட்டிகளுக்கும் அகில இந்திய போட்டி, ஆல் இந்தியா போட்டி, சவுத் இந்தியா போட்டி, ஸ்டேட் போட்டிகளுக்கு வருகை ஆடுகின்ற அணி ஒரு சிறந்த அணியாகும்.
ஒரு
அவர்களோடு ஆடுகின்ற அணி ஹெச் செட்டிப்பள்ளி. ஆடிகன் பஸ்கால், துரைசிங்கம் தூத்துக்குடி, ஜேத்லவ் பாலக்கோடு. ரெடி பண்ணிங்க சார், ப்ளீஸ் பி ரெடி.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய துரைசிங்கம் அணியும் அதனை எதிர்த்து விளையாட ஜெர்த்லோ பாலக்கோடு அணியும் தயாராக இருக்கவும். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே இரண்டு அணிகளும் களம் காண வேண்டும், தயாராக இருக்கவும். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே A to Z Aluthangarai 3 புள்ளிகளையும் ஸ்ரீ ராகவேந்திரா செட்டிப்பள்ளி 2 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார். The another point goes to A to Z Aluthangarai.
Alathangarai 4, Chettipalli 2. அடுத்து ஆட வேண்டிய நாக்கப்பட்டி ஆட வேண்டிய அணிகள் துரைசிங்கம் தூத்துக்குடி, ஜேத்லவ் பாலக்கோடு. இரண்டுமே நல்ல அணிகள், பார்ப்போம். அதைத் தொடர்ந்து சார் அதுக்கு அடுத்த மேட்ச் யாரு?
இதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாக துரைசிங்கம் அணியும் அதனை எதிர்த்து விளையாட ஜெர்த்லோ பாலக்கோடு அணியும் தயாராக இருக்கும்.
பாலக்கோடு அணியினரும் துரைசிங்கம் அணியினரும் ஆடி முடித்தவுடனே தயாராக இருக்க வேண்டிய அணிகள் எஸ்டிடி வெள்ளூர் அவர்களை எதிர்த்து கோவிலாண்டவர். போட்டி மேனேஜர் பிளீஸ் நோட், கோவிலாண்டவர் எஸ்டிடி வெள்ளூர். பாலக்கோடு போட்டி முடிந்தவுடனே உங்களுக்கு போட்டி என்பதை நினைவில் வையுங்கள்.
அருமை, 3 புள்ளிகள், சூப்பர் ரைட், 3 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். அணியின் எண்ணிக்கை 8ஆக உயர்கிறது. A to Z Aluthangarai 8 புள்ளிகளையும் செட்டிப்பள்ளி ராகவேந்திரா 2 புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார். அருமையான ஆட்டம்.
11 புள்ளிகளை A to Z அழுத்தங்கரையும் 3 புள்ளிகளை ராகவேந்திரா அணியும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி தம்பி 12 12 ஸ்கோர் 12 போட்டுக்கோ. அத்தங்கரை 12.
போட்டிக்கு வருகை தந்திருக்கும் PMP Palaniswami அண்ணார் புதினா வியாபாரி அவர்களை மேடைக்கு வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
A to Z Aluthangarai 12 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் ராகவேந்திரா செட்டிப்பள்ளி 3 புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றிலே விளையாட துரை சிங்கம் அருமையான ஒரு புள்ளியை பெற்றிருக்கிறது A to Z Aluthangarai.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மறைந்த முன்னாள் கபடி வீரர்களின் நினைவாக
அருமையான பள்ளி.
மாபெரும் மாநில தென்னிந்திய அளவிலான கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டிக்கு பரிசுகளை அளித்து எங்களை உற்சாகப்படுத்த அனைத்து வீர நெஞ்சங்களுக்கும் கபடி குழு சார்பாகவும் சச்சின் கிரிக்கெட் கிளப் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு ரூபாய் 75,000 வழங்கியவர்கள் KTR Thimmaraj, KHR Kesavan, PHR Ranganathan, AIP Venkatesh. இரண்டாம் பரிசு ரூபாய் 50,000 வழங்கியவர்கள் Kalaiselvi Raman மற்றும் கே சீனிவாசன் மற்றும் எஸ் பி சுரேந்திரன் மற்றும் எம் மாரப்பன். மூன்றாம் பரிசு ரூபாய் 30,000 வழங்கியவர் எம் மல்லவன் வடலூர். நான்காம் பரிசு ரூபாய் 20,000 வழங்கியவர் எஸ் சீனிவாசன் ஒசலி. கோப்பைகள் வழங்கியவர்கள் முதல் பரிசுக்கான கோப்பை கே ராஜ் எல்ஸ்மாகலப்பள்ளி, Sheikh Akbar Shoolagiri, CM Harikrishnan Shoolagiri, P Hari பத்திரிகை பொருளாளர். பரிசுகளை எங்களுக்கு வழங்கி அனைவருக்கும் எங்கள் கபடி குழுவின் சார்பாகவும் சச்சின் கிரிக்கெட் கிளப்பின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Once I repeat, the next knockout match, a match between Duraisingam Thoothukudi, Jatlave Palacode. Please be ready. தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். இரண்டாவது வாய்ப்பு 14-7 ஆத்தங்கரை கன்னியாகுமரி போட்டி. H Chettipalli 7 favour of A to Z Alathangarai Kanyakumari. 14-7, 14-7 Alathangarai முன்னிலை.
அருமை. ஒரு போனஸ் பாயிண்ட், ஒரு விக்டரி பாயிண்ட், 2 புள்ளி. 16 புள்ளிகளை அழுத்துங்கரை அணியும் 7 புள்ளிகளை ராகவேந்திரா அணியும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய துரைசிங்கம் தூத்துக்குடி, அதனை எதிர்கொள்ள ஜர்த்லே பாலக்கோடு தயாராக இருக்கவும். A to Z Aluthangarai 16 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் ராகவேந்திரா அணி 7 புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையான ஆட்டம்.
தமிழ்நாட்டில் அழுத்தங்கரை மேட்சே கிடையாது சார். தமிழ்நாட்டில் நடக்கிற அனைத்து போட்டிகளும் அழுத்தங்கரையே பங்கு பெறும். அகில இந்திய போட்டி, தென் மாநில போட்டி, ஸ்டேட் போட்டி, சவுத் இந்தியா எல்லா போட்டிகளுக்கும் அழுத்தங்கரை பங்கு பெறுவார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கலையோ எல்லா மேட்சுக்கும் வந்துருவாங்க அழுத்தங்கரை. சிறப்பாக ஆடக்கூடிய விளையாட்டு வீரர்கள், டிஃபென்ஸ், டாப் டிஃபென்ஸ்.
17 புள்ளிகளை A to Z Aluthangarai அணியும் அதனை எதிர்த்து விளையாடும் ராகவேந்திரா 7 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். 10 புள்ளி முனையிலே A to Z Aluthangarai. The points are 17 and 7 in favor of A to Z Aluthangarai. Third raid. Raghavendra அணிக்கு third raid.
Time out. Time out.
அடுத்த சுற்றிலே விளையாட துரை சிங்கம், அதனை எதிர்கொள்ள ஜர்த்துலே பாலக்கோடு தயாராக இருக்கவும். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
இந்த போட்டியை காண வருகை தந்த எங்கள் அருமை நண்பர் அஸ்லாம் அண்ணா கொத்தமல்லி வியாபாரி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
3 புள்ளிகள். சூப்பர் ரைட், அருமையான ரைடர். 3 புள்ளிகளை பெற்றிருக்கிறார். Super raid. அணியின் எண்ணிக்கை 10ஆக உயர்கிறது. ராகவேந்திரா 10, A to Z Aluthangarai 19. 9 புள்ளி முன்னிலையிலே A to Z Aluthangarai. அருமை. 2 புள்ளிகளை பெறுகிறது A to Z Aluthangarai.
Alathangarai 21, Chettipalli 10. Alathangarai முன்னிலை 21-10.
A to Z Aluthangarai இடைவேளையின் போது A to Z Aluthangarai 21 புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் ராகவேந்திரா H Chettipalli 10 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
Second call, knockout match.
இந்த போட்டியை காண வருகை தந்த திரு முனிச்சந்திரன் பிரெண்ட்ஸ் ஹோட்டல் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எனது அழைப்பை ஏற்று போட்டிக்கு இருக்கின்ற
இந்த போட்டியை காண வருகை தந்திருக்கும் திரு முனிச்சந்திரன் பிரெண்ட்ஸ் ஹோட்டல் உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக ஆஞ்சநேய ஆட்டோ பைனான்ஸ் உரிமையாளர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த போட்டிக்கு வருகை தந்திருக்கும் சச்சின் அணி கேப்டன் சவியண்ணா அவர்களை விழா குழுவின் சார்பாக மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
The next match between Durai Singam Thoothukudi and Jerthule Palacode. Both the team please be ready. This is second call for you. இது
சொல்லுங்க.
ஸ்கோர் A to Z Aluthangarai 22, அதனை எதிர்த்து விளையாடும் ராகவேந்திரா 12. 22க்கு 12, 10 புள்ளி முன்னிலையிலே A to Z Aluthangarai.
23-12 in favor of Raghavendra team.
இவரை ஒரு முறை கூட பிடிக்கல A to Z Aluthangarai. நல்லா ரைடு. 23 A to Z Aluthangarai, 12 புள்ளிகள் ராகவேந்திரா என்ற புள்ளி கணக்கிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 3க்கு 12.
A to Z versus Raghavendra. Shri Raghavendra ತಂಡದ ಜೆರ್ಸಿ ನಂಬರ್ 7. 5 ಅಂಕ ನಡುವೆ ಯಾವುದೇ ಅಂಕ ಇಲ್ಲದೆ ಒಂದು ಎಂಟಿ ರೈಡ್ನೊಂದಿಗೆ ವಾಪಸ್ ಆದ್ರು. Yes, multiple raid point. A to Z ಯುವ ದಾಳಿಗಾರ 2 ಅಂಕವನ್ನು ಪಡೆಯುವಲ್ಲಿ ಯಶಸ್ವಿಯಾಗಿದ್ದಾರೆ. Third raid.
Third raid, do or die raid. அருமையான பிடி, அருமையாக பிடித்தார்கள்.
ರೈಟ್ ಕವರ್ ಭಾಗದಿಂದ ಒಂದು ಅದ್ಭುತವಾದಂತಹ tackle. A to Z super tackle on ಆಗಿರುವ ಸಂದರ್ಭ.
A to Z Aluthangarai 27 புள்ளிகளையும் ராகவேந்திரா 12 புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். The points are 27 and 12 in favor of A to Z Aluthangarai.
ஆனா யாராவது சாப்பிடாது இருந்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு பின்னாடி சாப்பாடு போட்டிருக்காங்க பாருங்கன்னா, சாப்பிடுங்கண்ணா. ஆடியன்ஸ் யாராவது சாப்பிடாது இருந்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு பின்னாடி சாப்பாடு போட்டிருக்காங்க, சாப்பிடுங்க வந்து.
Super tackle on Agarwal Sandarma A to Z Yuva Atakara. Is 2 + 2 4 point A to Z. 31-12 in favor of A to Z.
31 புள்ளிகளை A to Z Aluthangarai அணியும் 12 புள்ளிகளை ராகவேந்திரா அணியும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றிலே விளையாட துரை சிங்கம் தூத்துக்குடி, அதனை எதிர்த்து விளையாட ஜர்துலே பாலக்கோடு. இரண்டு அணிகளும் தயாராக இருக்கும். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே களம் காண வேண்டும்.
நான் சாப்பிடாதவங்க யாராவது இருந்தா ஸ்டேஜுக்கு பின்னாடி சாப்பாடு போடுறாங்க பாருங்க, சாப்பிடுங்க போய்.
இவ்வாட்டமுடைய கடைசி 5 நிமிடங்கள், last 5 minutes of the play. அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் தூத்துக்குடி துரை சிங்கம், அதனை எதிர்த்து விளையாட ஜெர்துலே பாலக்கோடு அணி. இரண்டு அணிகளும் தயாராக இருக்கும். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. ஆட்டம் முடிவுறும் தருவாயில் இருப்பதால் இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு திடல் அருகே வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். This is last and final call for you. Duraisingam Thoothukudi versus Jerthule Palacode.
Anna Sivaraman அண்ணா கொஞ்சம் அப்படியே அப்படி ஸ்டேஜ் மேல வாங்கண்ணா, கோபால் சார் கூப்பிடுறாரு. சிவராமன் அண்ணா எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு மேல வாங்க.
Third raid, third raid,
Third right. It's a 2 or die. Both team captain 4 minutes to go.
last 4 minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி 4 நிமிடங்கள்.
Shri Raghavendra ತಂಡದ ಜರ್ಸಿ
டீம் செட்டிங் சரத்குமார் மாமா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான பிடி. Point goes to A to Z Aluthangarai. 32-13 முன்னிலையிலே A to Z Aluthangarai. அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய துரை சிங்கம் தூத்துக்குடி, அதனை எதிர்கொள்ளும் ஜர்துலே பாலக்கோடு. இரண்டு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கடைசியாக வேண்டுகிறோம்.
சௌத்தரி பாலக்கோடு
லாஸ்ட் 3 மினிட்ஸ் மோர். இவ்வாட்டமுடைய கடைசி 3 நிமிடங்கள். Last 3 minutes of the play.
33-13 என்ற புள்ளி கணக்கிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 20 புள்ளி முன்னிலையிலே A to Z Aluthangarai.
Yes, diving double ankle hold.
அருமையான பிடி. Point goes to Raghavendra.
33-14 in favor of A to Z. Shri Raghavendra ತಂಡದ jersey number 7. Both team captain last.
Last 2 minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி 2 நிமிடங்கள். Last 2 minutes of the play.
Team setting Sarath அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆனா பொங்கல் நாளைக்கு கூட நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஸ்டேஜுக்கு வர சொன்னாரு, முடிச்சந்திரனா கூப்பிட்டு இருக்காரு.
Third right.
Third raid, do or die raid. 33-14. Last 1 minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம். அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய தூத்துக்குடி துரைசிங்கம் அணியும் அதனை எதிர்கொள்ளும் அணியாக ஜர்த்துலே பாலக்கோடு அணியும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு விளையாட்டு திடலை நோக்கி பயணிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். துரைசிங்கம் தூத்துக்குடி அதனை எதிர்கொள்ளும் ஜர்த்துலே பாலக்கோடு. இரண்டு அணிகளும் விளையாட்டு திடலை நோக்கி வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. This is last and final call for you. Duraisingam Thoothukudi versus Jarthile Palacode. Both team please immediately report on court. This is last and final call for you. Duraisingam Thoothukudi அணியும் அதனை எதிர்கொள்ளும் ஜர்த்திலே பாலக்கோடு அணியும் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு.
ஜல்துறை பாலக்கோடு, துரைசிங்கம் தூத்துக்குடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி.